மாணவர்கள் அவரவர்கள் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆலோசகர், தொழில் ஆலோசகர், மில்லியன் கணக்கான மாணவர்களை நேரடியாக
கொடுத்தது. அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன? கட்டு, காப்பி, பேஸ்ட். நான் இமீடியட்டா அனுப்பல. இமீடியட்டா அனுப்பிச்சா நான் கொஞ்சம் புத்திசாலி இல்லை, இமீடியட்டா அனுப்பிச்சா டவுட் வந்துடும். நான் 15 நிமிஷம் கழிச்சு அனுப்பிச்சேன். என் ஒய்ஃப் எனக்கு ஃபோன் பண்ணி, பரவாயில்ல எனக்காக 10 நிமிஷம் செலவு பண்ணி சூப்பராக இருக்கு, நான் மனசுல போய் பைத்தியக்காரது ஏன் எழுதி கொடுத்தது. சரி நம்பினா சந்தோஷம், அவ்வளவுதான். இதுவாக நான் 10 நிமிஷம்
என் அன்பு மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்
நான் முதல்வன் கல்லூரி கனவு என்ற முதலமைச்சரின் கனவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நமது எண்ணங்கள் அழகானால் எல்லா செயல்களுமே அழகாக மாறும். நாம்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு பள்ளியிலே படிக்கின்ற 12ஆம் வகுப்பு முடிக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவியும்
பண்ண கத்துக்கோன்னு சொன்னான். இப்ப என்ன சொல்றோம்? நீ எது வேணா படி, ஏஐ யூஸ் பண்ண கத்துக்கோங்கிறோம். ஏஐ யூஸ் பண்றதுக்கு ஏஐ படிக்கணும்னு அவசியம் கிடையாது. India is way behind in AI. இந்தியால ஒரு லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் கூட இது வரைக்கும் டெவலப் ஆகல. ஒரு சாட் ஜிபிடியோ, ஒரு ஜெமினியோ, ஒரு பிங்கோ, ஒரு வந்து ஒரு டீப் சீக்கோ ஒண்ணு கூட டெவலப் ஆகல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எத்தனை பேர் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க தெரியுங்களா? நான் சொல்றது நான் ஏன் சொல்றேன்னா, நீ போய் கேளு, artificial intelligence, chat GPT, deep seek, ஜெமினிட்ட கேளு, உலகத்துல எத்தனை AI engineers are there who can develop ஒரு எல்எல்எம் மாடல். ஒரு எல்எல்எம் மாடல் டெவலப் பண்றதுக்கு உலகத்துல எத்தனை ஏஐ இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, இந்தியால எத்தனை பேர் படிக்கிறாங்க? நான் கவர்மெண்ட் ரிப்போர்ட்டே இருக்கேன் என்கிட்ட. ஆனா தொலைக்காட்சியில பேசிட்டு இருக்காங்க, எனக்கு வெரிஃபை பண்றது யாரை கேட்டாலுமே என்கிட்ட வெரிஃபை பண்றதுக்கு தான் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, கவர்மெண்ட் டாக்குமெண்ட். உலகத்திலேயே 300 பேர் கூட கிடையாது. அதுல இந்தியாவில 12 பேர், அதுல 8 பேர் அமெரிக்கால இருக்காங்க. நான் சொல்ல sir, IT government of India IT secretary சொன்ன ரிப்போர்ட். போன வருஷம் மட்டும் 2.5 லட்சம் பேர் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ் படிக்கிறாங்க. கடவுள் காப்பாத்தணுமா இல்லையா? யூஸ் பண்ண கத்துக்கோங்கிறோம். இதை பிடிக்காத கீழே கமெண்ட் அடிக்குவான், தப்பு கிடையாது.
அப்ப நினைச்சு பாரு, ஃபர்ஸ்ட் பேட்ச் வெளியே வந்துருச்சு, எங்க பிளேஸ் ஆயிருப்பாங்க? யாராவது கேள்வி கேட்குறீங்களா? இது வந்து கேட்கறது கிடையாது. ஏஐ யூஸ் பண்ண கத்துக்கோ சார். எல்லாத்துக்குமே ஏஐ யூஸ் பண்ணணும். டெய்லி அட்லீஸ்ட் அரை மணி நேரம். கூகுள் கம்பெனி அவர்கள் சுந்தர் பிச்சை அவர்கள் ஜெமினி வந்து ப்ரொஃபஷனலே ஃப்ரீயா கொடுக்குறாரு. எத்தனை பேர் டவுன்லோட் பண்ணிருக்கீங்க? ஒருத்தர் யாரும் கை தூக்குனீங்களா? யாரும் இல்லை. எத்தனை பேர் யூடியூப் டவுன்லோட் பண்ணிருக்கீங்க? வாட்ஸ்அப் எல்லாம் கை தூக்குனீங்க. உட்காந்துட்டு IPL match, Airtel super singer, Bigg Boss படம் பார்த்துட்டு எனக்கு வேலை வேணும், நான் குட் பேட் அக்லி முதல் நாள் முதல் ஷோ ஜாப் கொடுப்பான். இல்ல தெரியல சார். இப்படிதான் உட்காந்துட்டு செல்ஃபி எடுத்துட்டு வாட்ஸ்அப் அனுப்பிச்சுட்டு வேலை பண்ணலாம் சார். ஏழையா பிறக்கிறது ஒரு தப்பு இல்லை சார், ஏழையா செத்தா உன்னுடைய தப்பு சார். அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ. நானும் ஏழை தான் பிறந்தேன். நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படித்தேன் சார், கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ்நாட்டுல. சாதிக்கல சார். சாதிக்கணும்னு வெறி இருந்தா கடல் கூட ஒன்று நிறுத்த முடியாது சார். இது புரிஞ்சுக்கிறதே கிடையாது. உட்கார்ந்து வேண்டிய வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது சார்.